Nee Naan Kaadhal சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே முரளி போடுற ஒவ்வொரு பிளானும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே போகுது. ஸோ எப்படியாச்சும் ஆகாஷோட அம்மா கிட்ட மாட்டி விடலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா நம்ம ராகவும் ஆகாஷும் சேர்ந்து சமாளிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம promo வில் பார்த்த மாதிரி வந்து சிவராமன் கடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீல் வச்சிடுறாங்க. 2-3 கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு 3 நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தோம், ஆனால் நீங்கள் ரிப்ளை பண்ணவே இல்லை, இந்த துணிக்கடையில் முக்கால்வாசி பாண்டியனுக்கு சேரும் அப்படி இப்படின்னு சொல்லி கேஸெல்லாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இங்கே துணிக்கடை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சீல் வச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, வீட்டில் இதெல்லாம் சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போன நம்ம ஆகாஷும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆகாஷுக்கு என்னென்னா ஆகாஷ் ஆஸ்பத்திரியில் இருக்கும் போது அணு வந்து பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி தான் பெரிய வருத்தமாக இருக்குது. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அபியை தனியாக மீட் பண்ணி எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்க்கவே இல்லை, உங்கள் மனசில் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அபிக்கிட்ட சண்டை போடுறாப்புல. ஆனால் எங்கள் குடும்பத்தோட சூழ்நிலை உங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள் என்ன பிரச்சனையில் இருக்கோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபி வந்து கோவப்பட்டுக்கிட்டு அங்கே போயிடுறாங்க. இங்கே முரளி வந்து வேறையா பெரிய பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அடியாட்களுக்கு காசு கொடுத்து ஒரு பிளானை சொல்லியிருக்கிறாரு. அது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணுவையும் ஆகாஷையும் கிட்னாப் பண்ணுற பிளானு. அதை வச்சு என்ன செய்ய போகிறாரு, கடத்தி என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தெரியல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இன்னும் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே துணிக்கடை போனதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவராமனுக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. அப்படியே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே விழுவுறாரு. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.